பேர் லக்ஷ்மி நாராயணன், பீளமேடுங்க. இந்த மீடியரைட் ஸ்டோனுங்கிறது வந்து எங்களுக்கு கிடைச்சதுங்க. அதை கலெக்டரேட்டை ஒப்படைக்கிறதுக்காக கொண்டாந்துருக்குறோங்க.
எங்கே கிடைச்சது, எப்போ கிடைச்சது, எங்கே வந்தது?
இது வந்து ரொம்ப நாளைக்கு முன்னால் எங்கள் வீட்டில் இருக்குதுங்க. இது வந்து எங்கள் பெரிய என்ன எனக்கு விளக்கி இருக்காங்க. அதை வச்சு சரி அப்படியே போய் survey of geology of India சென்னையில் போய் கேட்டேங்க. அப்புறம் இங்கே கலைச்செல்வன் சார் பார்த்த சுரங்கம் மற்றும் கனிம வளத்துறை, அப்புறம் அவங்க அறிவுறுத்தல் பேரில் இங்கே கொடுக்குறாங்க.
என்ன கல்லில் என்ன சிறப்பு இருக்குது?
இதில் வந்து விலை மதிப்புடைய கல்லுன்னு சொல்லுவாங்க. அதில் என்ன மெட்டல் இருக்குன்னு அவங்க தான் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கணும். வெளிநாட்டில் இஸ்ரோவுக்கு, நாசாவுக்கு, இஸ்ரோ வந்து இந்தியா, நாசா அமெரிக்கா, அவங்க ஆராய்ச்சிக்கு உதவுங்க.
இப்போ தான் தலை எடுக்கிறேன் நான். அதை எடுத்து ஒட்ட வைங்கண்ணா.
இருடா, ஏன்டா அதுக்குள்ள?
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. எடுத்து ஒட்ட வைங்கண்ணா. அண்ணா அண்ணா, அப்படியே இருங்கண்ணா, அப்படியே இருங்கண்ணா.
சீக்கிரம்டா.
அண்ணா இருண்ணா.
1 2 3. அனுமார் கண்ணு தெரியுது.
வேற ஏதாவது சொல்லி விட்டு
இந்த மின்னல் இல்லை, இதெல்லாம் உயர்.
அண்ணா அப்படியே இருங்க, ஒரே நிமிஷம் அப்படியே பிடிங்க.
அந்த ஏரியாவும் அப்படிதான் இருக்குமா?
இல்லைங்க, இது கிடைக்கிறதே அரிதுங்க. இது ஒரு கல்.
ஒரே நிமிஷம் ஆட்டாம பிடிங்கண்ணா. ரமணிண்ணா
பேர் என்ன சொன்னீங்க?
லட்சுமி நாராயணன், கே லட்சுமி நாராயணன்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.